Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். அப்போது விஸ்வாமித்திரர் கூறுகிறார், நான் அறிவேன் பரம்பொருள் ராமனை, தசரதன் மைந்தனை, பேரொளி வாய்ந்த வசிஷ்டரும் அறிவர், தவத்தில் முனைந்த மற்றவரும் அறிவர். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் தசரதாத்மஜம் வசிஷ்டச்ச மகாதேஜாஹ ஏச்சான்யே தபசி ஸ்திதாஹ என்கிறார். இது அறிவேன் நான் இந்த பரமபுருஷனை, கதிர்வண்ணனை, இருளுக்கு அப்பாற்பட்டவனை. வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே. இது புருஷ சுக்தம் என்கிற வேத வாக்கியத்தின் எதிரொலியாகும். இப்படியே ராமனை போற்றும் இடங்களில் ஆங்காங்கே வேத ஒலி கேட்பதை ஒருவர் அறிந்து கொள்ளலாம். இதனால் வேதமயமான ராமனே பரம்பொருள் என்பது வெள்ளிடை மலை. இங்கு ஓர் ஐய வினாவினை சிலர் எழுப்புகின்றனர். உத்தர காண்டமும் வால்மீகி இயற்றியதுதானா? காலக்ஷேபமும் கதையும் சொல்கிறவர்கள் பட்டாபிஷேகத்துடன் நிறுத்திவிடுகிறார்களே. உத்தர காண்டமும் வால்மீகி இயற்றியது என்பதற்கு மிக்க வலிமையான பிற்கண்ட காரணங்கள் உள்ளன.
வால்மீகியின் ராமகதை ஓர் உயர்ந்த மனிதனின் கதை. மனிதன் மேன்மேலும் வானளாவ ஓங்கித் தெய்வத்தன்மை எய்தும் மாக்கதை. வேதங்களின் அர்த்தத்தை வெளியிடுவதற்காக குசலவர்களை வால்மீகி தேர்ந்தெடுத்தார். வேதோப பிரம்மணார்த்தாய தாவக்ராஹயத பிரபுஹு. பாலகாண்டம் 4வது சர்க்கம் 6வது ஸ்லோகம். ஸ்ரீ ராமாயணம் நெடுகவே சரணாகதி சாஸ்திரமாகும். வால்மீகரும் ஆழ்வாரும் திவ்ய பிரபந்த உரையாசிரியர்கள் வடமொழி வால்மீகி ராமாயண கருத்துக்கள் ஆழ்வார் பாடல்களின் கருத்துக்களோடு பெரிதும் ஒப்புமைப்பட்டிருப்பதை உணர்ந்தனர். ராமாயணத்தை சரணாகதி சாஸ்திரம் என்று கண்டனர். ஆழ்வாருடைய நெறியும் சரணாகதி தத்துவமாய் இருப்பதை உணர்ந்தனர். திருவாய்மொழியை தீர்க்க சரணாகதி என்று கொண்டாடினர். ராமாயணமும் திருவாய்மொழியும் வைணவ சமயத்தை போற்றிக் காக்கும் இரு மதில்களாக கருதப்பட்டன. இரு நூல்களும் இரு முனிவர்களால் செய்யப்பட்டவை.
Ram Siya Ram Siya Ram Jai Jai Ram. Siya Ram Siya Ram Jai Jai Ram. Siya Ram Siya Ram Jai Jai Siya Ram Siya Ram Jai Jai Ram. Siya Ram Siya Ram Jai Jai Ram.